எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறோம். இது Lanka Loop. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி எங்களுக்கான ஆதரவுகளை தர வேண்டும் என்பது மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரே விடயமாகத்தான் இருக்கும். வாங்க எபிசோடுக்கு போகலாம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இந்த ஊழல் மோசடிகளை ஒழிக்க வேண்டும், குற்றவாளிகள் எல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும், இப்படியெல்லாம் பலவாறாக ஒவ்வொரு விஷயமும் சொல்லப்படுவது மாத்திரம் கிடையாது, செயல் வடிவத்திலேயும் அது இருக்கிறது என்பதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டு என்னன்னா, ராஜபக்சக்களுக்கு எதிரான எல்லா ஊழல் மோசடி வழக்குகளையும் இப்போ நாங்க தூசு தட்டி எடுத்திருக்கிறோம். எல்லாத்துலையும் யார் யாரெல்லாம் குற்றவாளிகளா இனங்காணப்படுறாங்களோ எல்லாருக்கும் சட்டத்தின் முன்னாடி தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தேசிய மக்கள் சக்தியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க சொல்லி இருக்கார். அது சம்பந்தமான செய்தியை தான் உங்களுக்கு தரப்போறோம். ராஜபக்சக்கள் எந்தெந்த காலத்துல ஆட்சி செஞ்சாங்களோ அந்தந்த காலத்துல ஊழல் மோசடிகள் நடந்திருக்குதுங்க. அந்த ஊழல் மோசடிகள் எல்லாத்தையுமே நாங்க சட்டத்தின் முன் கொண்டு வர போகிறோம். சட்டமா அதிபர் மூலமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய போகிறோம். சிஐடி மூலமாக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக யாரெல்லாம் குற்றம் செய்தார்களோ அந்த குற்றத்தினுடைய பின்னணி சரியான முறையில கண்டறியப்பட்டு அவங்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வசந்த சமரசிங்க சொல்லி இருக்காரு. இதுக்குன்னு அவர் விசேடமான ஒரு ஊடக சந்திப்பை ஏற்பாடு செஞ்சு இந்த விஷயத்தை சொல்லி இருக்காரு. அரசாங்கம் இருபத்தி இரண்டாம் தேதி தங்களுடைய கடமைகளை ஆரம்பிச்சது. அன்றைய நாள் தொட்டு இன்று வரைக்கும் இதற்கான விசாரணைகளை நாங்கள் பூர்வாங்கமாக ஆரம்பித்திருக்கிறோம். இப்போது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழல் செய்தவர்கள் எல்லாம் கவலையில இருக்காங்க. ஏன்னா இனி ஊழல் செய்ய முடியாது என்ற மிக பெரும் கவலை, அதனோடு சேர்த்து நாங்க மாட்ட போறோம் என்ற கவலையோடையும் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனோடு சேர்த்து மத்திய வங்கியினுடைய பிணைமுறை ஊழல், ஈஸ்டர் தாக்குதல், லசந்த விக்ரமதுங்கனுடைய கொலை, தாஜுதீன் கொலை, எக்னலிகொட காணாமல் போனது, பதினோரு தமிழ் இளைஞர்கள் கப்பம் பெறுவதற்காக கடத்தப்பட்டு காணாமல் போனது, இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமா இருக்கு. அதனோடு சேர்த்து சூர்யாவினுடைய சிங்கம் திரைப்படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஒரு நாட்டையே குப்பை கூடமாக ஆக்குவதற்காக வெளிநாட்டிலிருந்து இருக்கக்கூடிய அத்தனை குப்பைகளும் மருத்துவ குப்பைகளும் வந்து ஒரு நாட்டுல வந்து கொட்டப்படும். அது மாதிரியாக குப்பைகளையும் மலத்தையும் கொண்டு வந்து இங்கே மிக பெரும் மாஃபியா ஒன்று நடந்திருக்கு. அந்த மாஃபியாவையும் நாங்க விசாரணை செஞ்சிட்டு இருக்கோம். எல்லாருமே பிடிபட போறாங்க அப்படின்னு அதிரடியான முடிவுகளை சொல்லி இருக்காரு ஊடக சந்திப்புல. இதையும் தாண்டி மிக முக்கியமானது என்னன்னா, நாமல் ராஜபக்ஷ சம்பந்தமா நாமல் ராஜபக்ஷ சொல்லி இருந்தாரு, உகாண்டாவில் எங்களுக்கு எந்த சொத்தும் கிடையாது, அப்படி இருந்தா பகிரங்கமா நீங்க சொல்லுங்க, இந்த விசாரணைக்கு நாங்க வாரத்துக்கு ரெடி, எங்கேயுமே நாங்க உண்மையை சொல்றதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி இருந்தாரு. அதை தாண்டி அதுக்கான பதிலடியா வசந்த சமரசிங்க ஊடக சந்திப்புல என்ன சொல்லி இருக்காருன்னா, உகாண்டாவிலாம் ராஜபக்ஷக்களுக்கு எல்லா சொத்துக்களும் இருக்கு, அவங்க உகாண்டாவை தான் பார்த்து கொண்டிருப்பாங்க, நம்ம துபாய்க்கு அந்த காசெல்லாம் மாத்தினது இவங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ நாங்க துபாய் மீதும் சரியான முறையில கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான புலனாய்வுத்துறை மூலமாக எப்படியெல்லாம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் சரியான முறையில கண்டுபிடிப்போம் அப்படின்னு பதிலடியா நாமல் ராஜபக்சவுக்கு இப்போ வசந்த சமரசிங்க சொல்லி இருக்காரு. இதை மட்டும் நினைவில வச்சுக்கொள்ளுங்க.
ராஜபக்சக்களினுடைய திருமணங்களுக்கு உகாண்டாவிலிருந்து விமானம் எடுத்து செல்லும் போது எப்படி வந்தாங்க, எப்படி போனாங்கன்றதை கூட நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். உகாண்டா மாத்திரம் கிடையாது, அபுதாபியிலையும் ராஜபக்சக்களினுடைய ஊழல்கள் எல்லாம் தேடப்படுது. யாருமே இதுல இருந்து தப்ப முடியாது. திருடர்கள் செய்த திருட்டுகள் எல்லாம் இனி வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு ஊடக சந்திப்புல சொல்லி இருக்காரு. என்னெல்லாம் நடக்க போதோ தெரிய மாட்டேங்குது. ஆனா பொது தேர்தலுக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் வசமா மாட்ட போறாரு, அது மாத்திரம் நிச்சயமா தெரியுது அப்படின்னு இவர் சூட்சுமமா சொல்லி இருக்கார் போல. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.